இன்னும் கூட யோசிச்சு பார்த்தா ஆச்சரியமா இருக்கு எனக்கு. எப்படி அவனுக்கு சாவு வந்தது? சாவக்கூடியவன் இல்லை vijayakanth. இந்த பக்கம் வந்து ரஜினி சார், இந்த பக்கம் வந்து கமலஹாசன் இருக்கார், நடுவில் இவன் நிற்கிறான். அப்படின்னா எவ்வளோ பெரிய கஷ்டம், ரெண்டு பேருக்கும் டஃப் கொடுத்து நிற்கிறான். பத்திரிகை திரிகெல்லாம் போதும், பேட்டி கொடுத்தது கொண்டது அதெல்லாம் போதும். பட் விஜயமாவை பற்றி சொல்லணும்னு I take the credit of it. இந்த ரெண்டு பேரும் ரேஸ் போட்டு பார்க்கறதுக்காக சேலத்துலேருந்து கோயம்புத்தூர் போவோம். கடவுள்கிட்ட போய் ஒருத்தன் வரம் கேட்டான், எல்லாரும் பார்க்குறவங்க பூராவே என்னை வந்து நல்லவன் சொல்லணும். ஆமா, ஏன்னா எனக்கே அந்த வரம் கிடைக்கல, நீ அந்த வரத்தை கேட்குறீங்கன்னு கேட்டான் கடவுள். அது மாதிரி கேட்டிருந்தால் கூட, கதை தமாஷுக்கு இருந்தால் கூட, எல்லாருக்கிட்டையும் நல்லவன் பேர் வாங்கின ஒரே ஆள் என்னதுக்கு தெரிஞ்சு vijayakanth. தமிழை தவிர வேற நீங்க அவர்கிட்ட, அவர் தெலுங்கர், ஆனா அவர்கிட்ட போய் நீங்க இங்கிலீஷ்ல பேசுறீங்கன்னா, என்ன இங்கிலீஷு, தமிழ் தெரியாதா? நான் அவரு வந்து இப்படி இறப்பாருன்னு எதிர்பார்க்கல, அதை நான் ஒத்துக்கிறேன். எனக்கு புரியலைங்க, அதாவது என்னடா நல்லவனாச்சு, இவ்வளோ தர்மம் பண்ணவனாச்சு, இனிமேல்லாம் vijayakanthலாம் கிடைக்க மாட்டார், கிடைக்க மாட்டார் தானே, அதுதானே உண்மை. நீங்க கூட இப்ப vijayakanth விஷயத்துக்குன்னு சொன்னதுனால இம்மிடியட்டா வாங்கன்னு சொன்னேன், இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம். என்ன பத்திரிகை திரிக்கெல்லாம் போதும், பேட்டி கொடுத்தது கொண்டது அதெல்லாம் போதும். பட் விஜயமாவை பற்றி சொல்லணும்னு I take the credit of it. எங்களுக்கு ஒரு பெரிய பெருமை, எனக்கு பெரிய பெருமை அவரை பற்றி சொல்கிறதுக்குன்னா. அவ்வளோ ஒரு நல்ல இதயம். அண்ட் சிவாஜி பக்கெல்லாம் என்ன மரியாதை தருவார் தெரியுமா, எப்படி மரியாதை தருவார், ஏப்பா பெரியவங்களுக்கு மரியாதை தர்றது. இத்தனைக்கு அவர் எம்ஜிஆர் ரசிகர், சிவாஜி பார்க்க அவ்வளோ மரியாதை தருவார். நான் அவர் வந்து இப்படி இறப்பாருன்னு எதிர்பார்க்கல, அதை நான் ஒத்துக்கிறேன். இன்னும் கூட யோசிச்சு பார்த்தா ஆச்சரியமா இருக்கு எனக்கு. எப்படி அவனுக்கு சாவு வந்தது? சாவக்கூடியவன் இல்லை vijayakanth. பாவம், நல்ல நல்ல பையன். இப்போ கூட அவன் பையன் படத்தில் நடிக்கிறான்னு சொன்னாங்க. லாரன்ஸ் மாஸ்டர் தான் கூட நடிக்கிறதா சொன்னாங்க. ஏதோ எடுக்க போறாரா என்னமோ சொன்னாங்க. இப்போ சொன்னாங்க. எனக்கு ஒரே பெருமையாக இருந்தது, பரவாயில்ல விஜயமா பசங்களும் அது மாதிரி வந்துட்டா நல்லது தானே. அதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் பெருமைப்படக்கூடியது விஜயமாவுடைய ஒய்ஃப் தான். அவங்க தான் அப்படியே கட்டி இழுத்து வச்சிருக்காங்க எல்லாரையும்.
குதிரைக்கு கடிவாளம் போட்டு விட்ட மாதிரி பிடிச்சி வச்சுருக்காங்க ரெயின்ஸை. இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம். இப்போ விஜயமாவுக்கு 1 இயர் ஆயிடுச்சுன்னு இறந்து ஒரு வருஷம் ஆச்சுன்னு மன கஷ்டமாக இருக்குது. எப்படின்னா ரொம்ப ஒரு நல்ல ஆத்மா. எப்படியோ ஒன்று 1 இயர் ஆயிடுச்சுன்னு சொல்கிறீங்க, அதை நீங்கள் எடுக்கிறேன்னு நினச்சதில் ஒன்றும் பெருமைப்படுறேன். பட் இதே மாதிரி அவரை நினைவில் வச்சுருக்கணும். அவருடைய கல்யாண மண்டபமும் கூட vijayakanth கோவில் தான், புரட்சி கலைஞர் கோவில் மாதிரி அந்த அம்மா அவங்க செட் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய பெருமையாக இருக்குது. டக்குன்னு அவரை மறந்துட முடியாது. அதை தமிழை தவிர வேறு நீங்கள் அவர்கிட்ட, அவர் தெலுங்கர், ஆனால் அவர்கிட்ட போய் நீங்கள் இங்கிலீஷில் பேசுனீங்கன்னா, ஏ என்ன இங்கிலீஷு, தமிழ் தெரியாதா அப்படின்னு கேட்பாங்க. தமிழ் மேலே அவ்வளோ பற்றோடு இருப்பாங்க. அவர் நல்லா பேசுகிறார் நல்லா பேசுகிறார்ன்றலாம் செகண்ட் மனப்பாடம் பண்ணி கஷ்டப்பட்டு பேசுவான். ரிகல்சர் நல்லா எடுத்து டான்ஸ் வந்து ஆடுவான், பிரமாதமான டான்ஸ். கூலிக்காரனில் அவருடைய டான்ஸை பார்க்கறதுக்கு அதை என்ன பண்ண போறாரு, ஏன்னா 3 நிமிஷத்துக்காக அவன் தன்னை வருத்திக்கிட்டான். அந்த அளவுக்கு ஒரு பெரிய தீவிரவாதி சினிமாவில் இருக்கும்போது. ஏன்னா சார், இந்த பக்கம் வந்து ரஜினி சார், இந்த பக்கம் வந்து கமலஹாசன் இருக்கார், நடுவில் இவன் நிற்கிறான். அப்படின்னா எவ்வளோ பெரிய கஷ்டம், 2 பேரும் டஃப் கொடுத்து நிற்கிறான். அது கஷ்டமான விஷயம் இல்லை. இப்போ எப்படி சிவாஜி இருந்தாரு, புரட்சி கலைஞர் இருந்தார், எல்லாம் இருந்தா கூட அந்த நடுவில் ஜெமினி சாரும் எஸ் எஸ் சாரும் இருந்தாங்களே, அது ஆச்சரியம். அந்த மாதிரி தான் இதுவும். ரஜினிகாந்த் கமலஹாசனுக்கு நடுவில் vijayakanth நின்னான். அந்த விஜயமா அவருடைய நம்பிக்கை தான் பெரிய விஷயம். ரொம்ப ரொம்ப தங்கமானவன். நாங்கள் 2 பேருமே அவருடைய 2 நம்பர் வண்டி அம்பாசிடர், என்னது 8679. இதை சொன்னால் நீங்கள் பொதுவாக எல்லாரும் அப்படி இல்லாமல் செய்வீங்கன்னு கேட்பாங்க, பட் செஞ்சுருக்கோன்றது உண்மை. இங்கேருந்து 2 பேரும் பேசிக்கிட்டோம் ஒரு விஷயம். இன்னொரு அங்கே சேலத்து, அப்போ சேலத்துலேருந்து கோயம்புத்தூர் தான் ரோடு நல்லாயிருக்கும். மீதி இந்த மாதிரிலாம் ரோடெலாம் அப்போல்லாம் கிடையாது. அப்போ நான் போய் சேலத்துலேருந்து வண்டி எடுத்தோம். அவர் வண்டி அவர், நான் என் வண்டி நான். ஏன்னா 2 பேருமே ரேஸ் டிரைவர்ஸ், ஏஸை ஓட்டுவோம். இந்த 2 பேரும் ரேஸ் போட்டு பார்க்கறதுக்காக சேலத்துலேருந்து கோயம்புத்தூர் போவோம். எங்களுக்கு ஃப்ரீ டைம்னா அப்படித்தான் இருக்கும். எல்லாரும் நினைக்கிற மாதிரி இந்த குடிச்சிக்கிட்டு பொம்மை இருப்போம் அந்த வேலையெல்லாம் எங்களுக்கு அவ்வளோவா இல்லை. சாயந்தரம் ஆயிடுச்சுன்னா கிளம்பிடுவோம். அண்டு எங்கடா போறீங்கன்னு கூட யாருமே கேட்க மாட்டாங்க. ஏன்னா வாகையாரெல்லாம் வந்து அவ்வளோ கேட்க மாட்டார், எப்பயாவது வந்து பேசுவார், அவ்வளோதான். விஜயமா வந்து நீங்கள் யாரோட கேளுங்களேன், எல்லாரும் சொல்லுவாங்க அவர் தானம் போட்டார், தானம் சாப்பாடு போட்டுக்கிட்டே இருந்தார். அவங்க முக்கால்வாசி பேருக்கும் செவி வழி செய்தியாக தான் பேசிகிட்டு இருப்பாங்க. நாங்கள் நேராக பார்த்தவன் நான் மட்டும் இல்லை, வாகையார் நான் ரொம்ப நேரம் எல்லாருமே பார்த்தோம். We experienced him directly. அதான் சொல்கிறேன். வேட்டி சட்டை தாங்க போடுவோம் அதிகமாக. பேண்ட் போடுவோம், பேண்ட் போட மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். பட் ஃபாரின் மலேசியா ப்ரோக்ராம் கூட வேட்டி கட்டிட்டு சட்டை போட்டுருந்தோம். இது அவர் பீரியட்ல தான் கடன் தீர்ந்துச்சு இப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிலாம் அதெல்லாம் கரெக்டாக தீர நேரத்தில் விதி எப்படிதாங்க, அந்த நேரத்தில் தான் தீரணும்னு இருக்கு, தீருது. அதுக்கு எல்லாருமே சேர்ந்து இல்லை வந்தாங்க, ஒர்க் பண்ணாங்க. இமீடியட்டாக எல்லாருமே ஸ்டார் நைட்டுக்கு வந்தாங்க. ரஜினி சார், கமல்ஹாசன் எல்லாரும் வந்தாங்க. அதில் விஜயமாவுக்கு ஒரு பெரிய கிரெடிட் ஆல்வேஸ். அவர் தலைவராக வந்து நான் இல்லைன்னா தலைவராக வந்திருக்க மாட்டாப்புல. ஒரு வார்த்தை தான் சொன்னார். நான் ஏன்னா எதிர்ப்பு ரொம்ப ஜாஸ்தி ஆகுது. என்ன எதிர்ப்புனா, நமக்கு ஊழல்லாம் கிடையாது, ஒன்றும் கிளியராக இருப்பேன். என்ன எதிர்ப்புனா, வில்லன் நடிகை இவன் போய் தலைவராக இருக்கிறது, நம்மெல்லாம் போய் இவர் போய் பேசணுமா அப்படின்னு. vijayakanthுக்கெல்லாம் அந்த மாதிரி எண்ணம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள. ஆனால் விஜய் வந்து தனியாக நாங்கள் பேசும்போது சொன்னாப்புல, இல்லைடா இப்படி இப்படி நடக்குது, இப்படி இப்படி நடக்குது. அப்படியா, அப்போ நீ ஒரு சரி, நீ தலைவராவா, நான் ஒதுங்கிக்கிறேன். முதல்ல வேணாம் வேணாம்னு சொன்னான். அப்புறம் கடைசியில் தலைவராக கொண்டாந்து 2 டேர்ம் தான் இருந்தான். 3 வருஷம் 3 வருஷம் 6 வருஷம் தான் இருந்தான். அப்புறம் அவன் கட்சி ஆரம்பிச்சோன்னா அவனே போயிட்டான். அப்புறம் சரத்குமார் சார் வந்தார். சரத்குமார் சார் வந்து கூட 1.5 கோடி ரூபாய் சேர்த்து வச்சுட்டு தான் வெளியே போனார். அதை சும்மா இப்போ சொல்லுவாங்க இல்லை இல்லைன்னா that is different. அது மாதிரி ரொம்ப எல்லார்கிட்டையுமே அன்பாக இருக்கிறதுன்றது கஷ்டமான விஷயம். அதாவது எல்லார்கிட்டையும் நல்ல பேருன்றது, கடவுள்கிட்ட போய் ஒருத்தன் வரம் கேட்டான், என்னடா வேணும் கேட்டப்பல, இல்லை ஐயா எல்லாரும் பார்க்குறவங்க பூராவே என்னை வந்து நல்லவன் சொல்லணும். அது மாதிரி. ஏன்னா எனக்கே அந்த வரம் கிடைக்கல, நீ அந்த வரத்தை கேட்குறியன்னு கேட்டான் கடவுள். அது மாதிரி கேட்டிருந்தால் கூட, கதை தமாஷுக்கு இருந்தால் கூட, எல்லார்கிட்டையும் நல்லவன் பேர் வாங்கின ஒரே ஆள் என்னதுக்கு தெரிஞ்சு vijayakanth. நான் கூட வாங்கியிருக்கோமா, நான் வாங்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. எல்லார்கிட்டையும் நல்லவனா உழைப்பேன் உழைப்பேன் அதெல்லாம் செய்வேன். என்னுடைய உழைப்பில் தான் பாதி பேருக்கு வந்திருக்கோம். பட் சினிமா கலைத்துறை எப்படி, அந்த கலைத்துறையில் வந்து இவ்வளோ நாள் நிற்கிறோம்னு எனக்கு அதை இது 50வது வருஷம் அதை முடிய போகுது. டிசம்பர் வந்துருச்சு, எண்டு வந்துருச்சு. விஜயமா எல்லாம் இருந்திருந்தா நேரம் குளோரிஃபை பண்ணியிருப்பாங்க, அந்த விஷயத்தையே குளோரிஃபை பண்ணுவாங்க. பட்டு இவங்களுக்குலாம் தெரியாது. நான் இருந்தது வந்து வாகையாரும், இப்போ இருக்கிறதே நாங்கள் என்ன வாகையார், நான் தியாகு 3 பேர் தான் இருக்கிறோம். அது தியாகுக்கு உடம்பு சரியில்லை, நான் இப்படி வாகையார் 2 பேரும் பார்த்து பேசிக்கிறோம், அட்லீஸ்ட் எப்பயாவது பேசுவோம்.
எல்லாராலையுமே போற்றப்படக்கூடியவர் vijayakanth. எதிரிகிட்ட போய் கேட்டால் கூட அவரை பற்றி நல்லா தான் சொல்லுவாங்க. எந்த இடத்துலையுமே உங்களுக்கு தெரியாதுன்றதுக்காக சொல்கிறேன். vijayakanth வந்து நானும் நல்ல வசதியாக இருக்கும்போது தான் சினிமாக்குள்ளே வந்தேன். அதே மாதிரி தான் vijayakanth வசதியோடு இருக்கும்போது தான் சினிமாக்குள்ளே வந்தார். இங்கே வந்து கஷ்டப்பட்டார், அவ்வளோதான். ஏன்னா ஒரே வைராக்கியம் என்னன்னா, வீட்டிலேருந்து பணம் வாங்கக்கூடாது, வீட்டிலேருந்து பணம் எடுக்கக்கூடாது, நம்மளா உழைப்பில் வரணும்னு சொல்லி அது மாதிரி இருந்த உண்மையாக உழைச்சவன் கடைசி வரைக்கும் அவருடைய மரணம் வரைக்குமே உழைப்பு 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 தான். ரொம்ப வெரி கிரேட் திங். ஏன்னா அவருடைய கல்யாணத்துக்கு கூட என்கிட்ட வந்து நிறைய சஜஷன்ஸ், நானும் சந்திரசேகர் இவங்கெல்லாம் வந்து சஜஷன்ஸ் பண்ணியிருக்கோம். உன்னை பார்த்து ஓகே சொன்னாங்க. நாங்கள் கல்யாணத்துக்கு கலைஞர் வரணும்னு சொல்லி கலைஞர் வர வச்சு இப்போ நாங்களாம் பாண்டியன் ஹோட்டலில் போய் தங்கணும். கல்யாணம் ரொம்ப கிராண்டாக பண்ணாப்புல. நல்ல ஒரு இப்படி ஒரு நல்ல ஒரு பெண்மணியை அவர் கல்யாணம் பண்ணியிருப்பாங்கன்றது நான் ஆச்சரியப்பட்டேன். ஏன்னா full management administration goes to that lady. அதனால் அவங்ககிட்ட போகுதுன்னா அவங்க வந்து அது மாதிரி பார்த்துக்கிட்டாங்க விஜயமா. இன்னைக்கு 8 வருஷத்துக்கு அப்புறமா திருப்பி பேசுகிறோம்னா அதுக்கு காரணமே அவங்க பிரேமலதா தான். இல்லை, பிரேமலதா அவங்க தான். அண்ட் பசங்களும் நல்லா இப்போ வராங்கன்னு எனக்கு ஒரே திருப்தியாக இருக்குது. இன்னைக்கு பேப்பரை பார்த்து இன்னைக்கு நீங்கள் சொல்லிட்டீங்க வாங்கன்னு எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அது ராகவா லாரன்ஸுக்கு பெரிய அதிர்ஷ்டம். அவர் அதில் நடிக்கிறார். ஒவ்வொரு தான் படம் ஏதோ கன்சர்ன் எடுக்கிறார் போல இருக்கு. ஏன்னா காட் is great. விஜயமா வந்து இன்னும் பல காலங்களுக்கு அவர் உயிரோட தான் இருப்பார்.
ரொம்ப அழகான நிறைய நினைவுகள் சொன்னீங்க. நீங்க வார்த்தைக்கு வார்த்தை அந்த விஜயமா விஜயமான்னு சொல்றது வந்து வாய் நிறைய சொல்றது எங்களுக்கு கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கடைசியா ஒரே ஒரு கேள்வி, அவரு இறந்துட்டாரு அப்படின்ற ஒரு செய்தி உங்களுக்கு வரும்போது உங்களுக்கு அது எப்படி இருந்துச்சு?
நான் ரொம்ப அப்போதான் ஆப்ரேஷன் ஆகி 2 முட்டியும் ரீப்ளேஸ் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக படுத்திருக்கேன். எனக்கு இன்ஃபர்மேஷன் வருது இறந்துட்டாருன்னு. எனக்கு புரியலைங்க. அதாவது என்னடா நல்லவனாச்சு, இவ்வளோ தர்மம் பண்ணவனாச்சு, எப்படி இந்த சாவு வந்தது? எல்லா மனுஷனும் ஒரு டேட்டில் சாகணும், இல்லைன்னு சொல்லலை. இறப்பதுன்றது பிறந்தவுடன் குறிச்சிடலாம், தேதியை சொல்லலாம். ஆனால் அந்த இழப்பு வந்து நமக்கு இப்படி இருக்கும்போது அந்த குடும்பத்துக்கு எப்படி இருக்கும்ன்றது யோசனை. பட் எல்லாருமே அவன் மேலே அன்பு வச்சிருந்ததுனால அவ்வளோ பெரிய க்ரௌடு கல்யாண மண்டபத்தில். நான் என்ன செஞ்சேன்னா, அன்னைக்கு நைட்டு டிரைவர் வச்சு ஓட்டிகிட்டு போய் போகலாம். ஃப்ரீயாக இருந்தோம்னா உள்ளே போயிடலாம். போனால் கல்யாண மண்டபம் ஹவுஸ்ஃபுல், அந்த ரோடே போக முடியல. இதில் போய் நம்ம மாட்டக்கூடாதுடா பாரு. ஏன்னா எனக்கு முட்டி ஆப்ரேஷன் இல்லைன்னா நான் முதல் ஆளாக நிற்பேன். உடனே நான் வந்துட்டேன். அப்புறம் தான் வாகையார் வந்து நம்ம ரெண்டு பேர் போகலாம் வாப்பான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போய் அடுத்த நாள் பாடி கொண்டாந்துட்டாங்க இங்கே. அதுக்கு உண்மையிலே we must be thankful to Tamil Nadu government. தம்பி ஸ்டாலின் அவர்களுக்கு தான், முதல்வருக்கு தான் அத்தனை நன்றிகளும். நல்ல மரியாதையாக அந்த இடத்துல போய் வச்சதுனால என்ன ஆயிடுச்சுன்னா கூட்டம் ஈஸியாக இருந்தது பார்க்கறதுக்கு. அப்புறம் தான் நாங்களாம் போக முடியுது. ஒரு ஒரு நல்ல இதயத்தை இழந்துட்டோம், அது ஒத்துக்கிறேன். பொதுவாக சினிமாவில் இனிமேல் வந்து யாரும் உங்களை மாதிரிலாம் நெருங்கி இருப்பாங்களா என்னன்றது எனக்கு தெரியலங்க. பட் நான் வந்து பிரபுமாவையும் கார்த்திக் சார் முத்துராம சார் பையனை சொல்கிறேன், அவங்க ரெண்டு பேர் மேலே ரொம்ப பாசத்தோடு இருப்பார். அவர் திட்டுவார், விஜயமா திட்டுவார், டேய் அவங்க என்ன நடிகடி பிள்ளைங்க தானே நீ வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. உண்மையாக விட வாரிசுதாரர்கள் வேறு யார் இருக்கா? நாங்கள் 3 பேர், டிஎஸ் பாலன் பையன் ரகு இருப்பாங்க. இருந்தாலும் லைம் லைட்டில் பெருசாக இருந்தது வந்து பிரபுமாவும் கார்த்திக்கும் இல்லையா? இப்போ பரவாயில்ல, நிறைய பேர் வந்துட்டாங்க. இப்போ எஸ்ஏசி சார் பையன் விஜய் வந்துட்டாரு. அஜித்துக்கெல்லாம் யாரும் கிடையாதுங்க, ஃபேமிலி அவரே கஷ்டப்பட்டு வந்தது தான் அஜித். இருந்தாலும் அது மாதிரி இருந்து வந்ததுன்றது அப்போ நாங்கள் 3 பேர் தான், 3-4 பேர் தான். இப்போ நிறைய பேர் வந்துட்டாங்க. பட் அதெல்லாம் நல்லவன். அவன் பொறாமத்தினால சொல்றது இல்லை விஜய்மா, என்னை போட்டு வாடுறதா இருந்தால் இதான் வழி. டேய் செங்கலாண்டபுரத்தில் நீ பண்ணி திருட மேய்ச்சேன்னு சொல்லுவான் என்ன. ஆமாம், அதுக்கு என்ன பேருன்னு சொல்லுவேன். இப்போ என்ன இப்போ அதுக்கு பண்ணி தான் மேய்ச்சேன், அதுக்கு என்ன செய்ய? தமாஷுக்கு எல்லாரும் அர்த்தம் அடிப்பான். Is nice man, hearts of hearts, ரொம்ப நல்ல மனிதன். இனிமேல்லாம் vijayakanthலாம் கிடைக்க மாட்டார், கிடைக்க மாட்டார் தானே, அதுதானே உண்மை. ரொம்ப கஷ்டம். நான் எதிர்பார்க்கல கலைத்துறையில் எப்படி நம்ம ஒரு ஆளை இழப்போம்ன்றது எதிர்பார்க்கல. நன்றி. Thank you,
sir, ரொம்ப அழகான நினைவுகள் ஷேர் பண்ணீங்க. இன்னும் அந்த நினைவுகள்லாம் ரீகால் பண்ண மாதிரி இருந்துச்சு எங்களுக்கு. அண்ட் இதெல்லாம் ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
தேங்க்யூமா.